ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Exam இல்லாமல் உங்களுக்கு நேர்காணல் மூலம் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபில் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் லெவன்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து உங்களுக்கு அலுவலக உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. கீழே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட பாலினம், உங்களோட தந்தை பேர், வயது, பிறந்த தேதி, இனம், மதம், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது கல்வி தகுதி, வயது, முகவரி மற்றும் ஜாதி சான்று, இந்த மாதிரி வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் சான்றப்பம் செய்து நீங்கள் அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அப்ளிகேஷனோட பேக் சைடே இணைச்சி ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதாவது ரேஷர் போஸ்ட் வழியாக தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியெல்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் ரேஷர் போஸ்ட் வழியாக இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில, மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம்னு சொல்லி கொடுத்து பெரம்பலூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து லெவன்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் சுய விலாசம் இட்டு ஐம்பது ரூபாய்க்கான அஞ்சல் ஓட்டின வந்து ஒரு கவரையும் வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அதில் உங்களோட அட்ரஸை வந்து எழுதி ஸோ ஐம்பது ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த செல்ஃப் அட்டஸ்டட் காப்பிலாம் இணைக்கிறீங்க பற்றில, அதோட இந்த எம்டி கவரையும் வச்சு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு நேர்காணலுக்கு வந்து அழைப்பு கடிதம் வந்து வரும். ஸோ இதுலேயே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Exam கிடையாது, நேர்காணல் மூலமாக மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து நிரப்பப்படும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. அதே மாதிரி வந்து வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா தமிழக அரசு உங்களுக்கு விதிகளின்படி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி application form, self attested copy, இந்த எம்டி போஸ்ட் கவர் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஸோ லெவன்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு வந்து அனுப்புங்க. இதுதான் வந்து இதுக்கான அப்ளிகேஷனோட ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.